ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல மொறு மொறுன்னு உளுந்த வடையை தான் பார்க்க போகிறோம். நல்ல கிறிஸ்பியான இந்த உளுந்த வடையை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. உளுந்த வடை செய்கிறதுக்கு நல்ல ஒரு கப் உளுந்தை கழுவி நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், உளுந்து இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கணும் நமக்கு. ஊறின உளுத்தம்பருப்பை இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து மிக்சிலையும் ஆட்டி எடுப்பாங்க. இன்னை வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு உண்மையிலே மிக்சியில் எப்படி ஆட்டுறதுன்னு எனக்கு தெரியலை. எத்தனையோ வாட்டி நான் மிக்சியில் ஆட்டி உளுந்த வடை சுட்டிருக்கேன், எனக்கு நல்லாவே வந்தது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இத்தனை வருஷத்தில் எனக்கு உளுந்த வடை செய்ய நான் கற்றுக்கிட்டதே கிடையாது. ஏன்னா அது எப்போ செஞ்சாலும் எனக்கு ஒழுங்காக வராதுன்னு சொல்லி நான் உளுந்த வடையை கற்றுக்கிட்டதே கிடையாது. ஆனால் நானாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசியில் கிரைண்டரில் போட்டு எத்தனையோ பேருக்கு கேட்டிருக்கேன். ஆனால் கடைசியில் அதோட பக்குவம் என்னன்னு நானாக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு உளுந்த வடையே செய்ய தெரிஞ்சுது. உளுந்த வடை செய்ய தெரியாதவங்களுக்கு ரொம்ப ஈஸியான டிப்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உளுத்தம்பருப்பு நம்ம கிரைண்டரில் போட்ட உடனே டக்குன்னு இறஞ்சிரும். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் தான் போட போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கப் உளுந்து தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு இந்த மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ஆட்டும்போது நம்ம தண்ணியே சேர்த்துடக்கூடாது. தண்ணியை வந்து கைகளால் எடுத்து தொளிச்சு தொளிச்சு தான் ஆட்டணும். நமக்கு கொஞ்ச நேரத்திலே நீங்கள் கையில் வந்து தண்ணியை தொட்டிட்டு மாவு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் மாவு வெண்ணெய் மாதிரி திரண்டு வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து மாவு ஷைனிங்காக நல்லா வெண்ணெய் மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. நம்ம தண்ணிக்குள்ளே போட்டாலும் அது வந்து கரையக்கூடாது. எப்போவுமே உளுந்த மாவு தண்ணியில் போட்டால் கரையாது. ஆனால் இது வந்து அப்படியே நல்ல கல் மாதிரி நமக்கு மாவு வந்து மிதக்கும். நம்ம எத்தனை வாட்டி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு திரும்ப போட்டாலும் அந்த மாவு வெண்ணெய் பதத்துக்கு நல்லா உருண்டு திரண்டு வந்திருக்கும். அதே மாதிரி மாவு ஆட்டும்போது தண்ணி தொளிச்சு விடுங்க. ஒரு 2லேருந்து 3 தடவை தொளிச்சு விடுங்க. அதே போல் சுற்றில் இருக்க பருப்பு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டு ஆட்டி எடுத்தோன்னா நல்லா நமக்கு உளுத்த பருப்பு மாவு வந்து நல்லா வெண்ணெய் போல் திரண்டு ஆட்டி கிடைக்கும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணி தொளிச்சு தொளிச்சு ஆட்டுங்க. இப்போது ஆட்டி எடுத்த மாவில் நான் பொடி பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாவுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கை போட்டு கிளறக்கூடாது. வீட்டில் விஸ்க் இருந்துச்சு அப்படின்னா அந்த விஸ்கை வச்சு மெதுவாக அந்த வெங்காயம், மிளகு, சீரகம் எல்லாம் அந்த மாவில் கலக்கிற மாதிரி மெதுவாக நீங்கள் விஸ்கில் கலந்து விடுங்க.
விஸ்கில் கலந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் இதை கையிலேயே நல்லா அடித்து அடித்து கிளப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வராது. அதனால் இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் மெதுவாக ஒன்று போல் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா மாவு நல்லா உங்களுக்கு இன்னும் காற்றெல்லாம் போய் நல்லா உப்பி இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இந்த மாவை வந்து கையில் ஒரு தடவை கலக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு வடை செய்கிறதுக்கு மாவு தயாராகிரும். உடனே மாவு ஆட்டி நம்ம உடனே வடை செய்யலாம். நல்லா புசு புசுன்னு வடை வந்து உப்பி நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கைகளில் தண்ணி தொட்டுட்டு இன்னும் 2 தடவை வந்து மாவை அடித்து எடுத்துக்கோங்க. இப்போது வடை போடுறதுக்கு கடாயை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். தீ வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. நல்லா நம்ம கைகளை தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறம் மாவை எடுத்து இப்படி உருட்டி நடுவில் கட்டை விரல் வச்சு ஒரு ஹோல் போட்டு எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெயில் போடும்போது பார்த்திங்கன்னா இப்படி பபுள் பபுளாக வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே போடும்போது வடை வந்து சின்ன வடையாக போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா வருது அப்படின்னா நல்லா உங்களுக்கு கை நிறைய மாவு எடுத்து நல்லா கொஞ்சம் பெரிய வடையாகவும் நீங்கள் போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே மிக்சியில் ட்ரை பண்ணாதீங்க. கிரைண்டரில் மாவு ஆட்டி பழகுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா வடை சுட தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சியில் ஆட்டிக்கலாம். முதல் முதல்ல கற்றுக்கிறவங்க மிக்சியில் மாவாட்டி கற்றுக்கிட முடியாது. கிரைண்டரில் மாவாட்டினா தான் அந்த மாவோட பக்குவம் என்னன்னு கண்டிப்பாக கற்றுக்கிட முடியும். உளுந்த வடை தானே, இதை கூட சுட தெரியாதா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வடை செய்ய தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிறவங்க நீங்கள் கிரைண்டரில் மாவாட்டி பழகிட்டு அந்த மாவோட தன்மை அதோட பக்குவம் எல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் வடை சுடுங்க. பாருங்கள், நம்ம போட்ட வடை எந்த அளவுக்கு உப்பி நல்லா வடை ஷேப்பில் மொறு மொறுன்னு வரும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வடையை எடுத்துருங்க. தீ வந்து எப்போவுமே ஃபாஸ்ட்டாக வச்சுக்காதீங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சு நீங்கள் வந்து வடையை போடுங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வடை வரும். நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் டீயோட இந்த வடையை வச்சு சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டு வந்து அருமையாக இருந்தது. நீங்களும் இதே போல் உளுந்த வடை செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Kitchen Spot சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.